உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சோழன் சொல்வீச்சு வலையொலியில் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மருத்துவமனைகளினுடைய உண்மையான நிலை என்ன என்பது குறித்து பார்க்க போகிறோம். 30-40 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த டாக்டர் எடுத்த உடனேயே நம்முடைய நல்ல வாயை திறங்க, நாக்கை நீட்டுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த நாக்கை சோதனை செய்வார். அதன் பிறகு கண்களை வந்து சோதனை செய்வார். ரெண்டு கண்ணையும் வந்து கீழே அப்படி அப்படி இப்படி இழுத்து பார்ப்பாங்க. கீழே பாருங்கள், மேலே பாருங்கள் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா கருவிகளை வைத்து காதுகளை வந்து பிடிச்சி இப்படி இப்படி வந்து பார்ப்பாங்க. அதன் பிறகு என்ன செய்வாங்க, நல்லா மூச்சை இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி மூச்சை நல்லா இழுத்து விட சொல்லி இங்கே வந்து இந்த இதய துடிப்பை வந்து கணக்கிடுவாங்க. அதன் பிறகு பின்னாடி திரும்பி உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி திரும்பி உட்கார்ந்ததும் மூச்சை இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து சோதனை செய்வாங்க. செஞ்சதுக்கு அப்புறமா நாடியை பிடிச்சி பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே சைலண்டாக உட்காந்து அந்த நாடியை வந்து கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களை சில கேள்வியெல்லாம் வந்து கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் இரவு என்ன சாப்பிட்டீங்க, பொதுவாக காலையில் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, எத்தனை மணிக்கு தூங்க போவீங்க, எத்தனை மணிக்கு காலையில் எந்திரிப்பீங்க, காலையில் வந்து உங்களுக்கு வந்து டூ பாத்ரூமெல்லாம் வந்து நல்ல முறையில் வந்து போச்சா, என்ன மாதிரி போச்சு, இப்படிலாம் வந்து பல கேள்விகளை நம்மளை திரும்ப திரும்ப கேட்பாங்க. இப்படியெல்லாம் பல கேள்விகள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா இந்த அடி வயிற்றை வந்து அழுத்துவாங்க. அப்படி வலிக்குதா உங்களுக்கு இங்கே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம் வலிச்சா வலிக்குதுன்னுவோம், வலிக்கலைன்னா வலிக்கலை அப்படின்னுவோம். அப்புறம் அடி வயிற்றுலாம் அப்படி அழுத்துவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து முதல்ல உங்கள் உடம்புல ஒரு பெரிய ஒரு சோதனையை ஒரு எக்ஸாம் பண்ணுவாங்க அவங்க உங்கள் உடம்ப பண்ணி முடிச்சுட்டு தான் அவங்க கேட்பாங்க, சரி இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு கேட்பாங்க. ஐயா எனக்கு வந்து வாந்தி மயக்கமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்கள் கண், காது, வாய், இந்த வயிற்றெல்லாம் அமுக்கி பார்த்தது, உங்களை இதய துடிப்பை சோதித்தது, இதையெல்லாம் வச்சு உங்களுக்கு ஏன் இப்போ இந்த நோய் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு கணிச்சு அதற்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க. இந்த மாத்திரையை இந்த நேரத்தில் போட்டுங்க, இந்த மாத்திரையை இந்த நேரத்தில் போட்டுங்க, ஒரு ஒரு நாளைக்கு காலையில் இத்தனை இத்தனை மணிக்கு நீங்கள் வாங்க, அப்படின்னு சொல்லி உங்களை வந்து சொல்லி அனுப்புவாங்க. இதுதான் முன்னாடி இருந்த நடைமுறை. ஆனால் இன்னைக்கு எல்லா மருத்துவமனைகளுமே கிட்டத்தட்ட கார்ப்பரேட் மயம் ஆக்கப்பட்டுருச்சு. அப்ப நீங்க மருத்துவமனைக்கு போன உடனே அந்த மருத்துவர்கள் இதையெல்லாம் சோதிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் எதையுமே சோதிக்க மாட்டாங்க. ஒரு டியூட்டி டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். நீங்க உள்ள போன உடனே அவர் கேட்பார், என்ன பண்ணுது அப்படின்னு உங்களை கேட்பார். நீங்க சொல்லுவீங்க, எனக்கு வந்து இது மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்றீங்க, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் அவர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிச்சிருவார். அதில் என்னெல்லாம் எழுதுவார்னா, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதுவார், ஒரு எக்ஸ்ரே எழுதுவார், ஒரு அல்ட்ரா சவுண்ட் எழுதுவார், ஒரு சிடி ஸ்கேன் எழுதுவார். அந்த மருத்துவமனையில் என்னென்னலாம் இன்வெஸ்ட் பண்ணி என்னென்ன கருவிகள்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்களோ அந்த கருவிகளெல்லாம் பயன்படுத்தி உங்களை வந்து அந்த அந்த டெஸ்டெல்லாம் உங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு எழுதி கொடுத்துருவார். ஒரு மிகப்பெரிய அச்சத்தை நமக்கு வந்து உருவாக்கிடுவாங்க. என்னமோ ஏதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கிடுவாங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்போ சாப்பிட்டீங்க, எப்போ தூங்குனீங்க, உங்களுக்கு மல ஜல பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து கணிச்சு இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சு அந்த தன்னுடைய அந்த எம்பிபிஎஸ் படிக்கிற போது உருவான அந்த அறிவை பயன்படுத்தி அந்த மனித உடலை எக்ஸாமின் பண்ணி அதன் பிறகு இந்த நோய்க்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதற்கான மருந்தை எழுத மாட்டாங்க. மேக்சிமம் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஸ்கேன், ஏதேனும் ஒன்று இந்த மாதிரி அல்ட்ரா சவுண்டு இந்த மாதிரியான விஷயங்களை எழுதாம எந்த ஒரு மருத்துவமனையும் இருக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு மருத்துவத்துறை என்பது கொள்ளையடிக்கிற துறையா மாறி இருக்கு. அதுலேயும் குறிப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம போனோம்னாலும் உனக்கு இதயத்தில் அடைப்பு இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆஞ்சியோ பண்ணணும், நான் 6 மணி நேரத்துக்குள்ள ஆஞ்சியோ பண்ணாட்டி உயிருக்கு ஆபத்து, உடனே அதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு பிளட் நர்வ்ஸில் வந்து 6 இடத்துல பிளாக் இருக்கு, 3 இடத்துல மிகப்பெரிய அளவில் இருக்கு, அதை உடனடியாக சரி செய்யலை அப்படின்னா உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு அச்சத்தை வந்து நோயாளிகளுக்கு ஏற்படுத்திடுறாங்க. இப்போல்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு பைக் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வைங்க, இப்போ நம்ம அந்த மெக்கானிக்கிட்ட நம்ம எடுத்துகிட்டு போவோம். 1980s 90ஸ்லாம் என்னென்னா, மெக்கானிக்கிட்ட அந்த பைக்கை எடுத்துகிட்டு போனோம்னா அந்த மெக்கானிக் அந்த பைக்கை வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனைங்கிறத அவர் கண்டுபிடிச்சி அந்த பார்ட்டை கலட்டுவார். கலட்டி அதை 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 ரிப்பேர் பண்ணுவார். அதை தொடச்சி அதில் ஆயில் ஊற்றி எல்லாம் கரெக்ட் பண்ணி அதில் என்ன குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத சரி பண்ணி திரும்ப அதை போட்டு அந்த பைக்கை வந்து ஓட வைப்பார். ஓட வச்சுட்டு உங்ககிட்ட அவர் சர்வீஸ் பண்ணதுக்கான காசை வாங்கிக்குவார். ஆனால் இப்பெல்லாம் யாரும் அப்படி பண்ணுறதில்ல.
ஒரு பைக்கு வந்து ஓடலை, ரிப்பேரு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்க போனீங்கன்னா இந்தந்த பார்ட்டெல்லாம் மாற்றணும் அப்படின்றவாங்க. சரி செய்து கொடுப்பது, மெக்கானிக் அதை ஓப்பன் பண்ணி அதை மெக்கானிசம் பண்ணி கொடுக்கறதுங்கிற நிலைப்பாடு இப்போ கிடையாது. பைக்கில் எது எது சரியில்லையோ அதெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக மாட்டணுங்க. இது பைக்கு, காரு எல்லாத்துக்குமே. இது மனுஷனுக்கும் அப்படிதான் இப்போ ஆகிப்போச்சு. நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு இல்லாத பிரச்சனையெல்லாம் சொல்லி அவங்க மருத்துவமனைக்கு ஒரு மாசத்துக்கு இவ்வளவு வருமானம் வேணும், இத்தனை டாக்டர்ஸ் வந்து இயங்குறாங்க, இத்தனை நர்ஸு இயங்குறாங்க, இவ்வளவு கரண்ட் பில் கட்டுறாங்க, இத்தனை விதமான மெஷின் வந்து அவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் பணம் கட்டணும், அதற்கு இந்த நோயாளிகளை பயன்படுத்தி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த கார்பரேட் நிறுவனங்கள் உருவாக்கி விட்டது. அப்போ மருத்துவமனைக்கு போறதே இன்னைக்கு வந்து பயமா இருக்கு. அந்த ஒரு சூழ்நிலையை உருவாகி இருக்கு. இதுக்கு நடுவில் இன்சூரன்ஸ் கம்பெனிகள், அதுக்கு தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடணும்னு சொல்லி உங்க வேலை இன்சூரன்ஸை போட்டு நீங்க கார்பரேட் நிறுவனங்கள் நடத்துகிற இந்த மருத்துவமனைக்கு நீங்க போனீங்கன்னாவே அவங்க இதை வேணும் அதை வேணும் இதை வேணும்னா இதெல்லாம் இன்சூரன்ஸ், இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸுக்குள்ள வருதா அப்படின்னு பார்த்து இன்சூரன்ஸ் பண்ணி அங்கேயே இருந்து செய்யற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. இதையெல்லாம் அரசு கவனத்தில் எடுக்கணுமா வேண்டாமா? இதுதான் இன்னைக்கு 2026 தேர்தல் வருது. தேர்தல் வாக்குறுதியா எதை எதையோ கொடுக்குறாங்க. ஆனால் உங்கள் உயிர் சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை இப்படி மோசமாக கொள்ளையடிக்கிற ஒரு துறையாக, நோய்களை உருவாக்குகிற ஒரு துறையாக இந்த துறை வந்து மாறி போயிருக்கு. இதை சரி செய்யறேன்னு சொல்லி யாராவது வாக்குறுதி கொடுக்குறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அதனாலதான் naamtamilarkatchi சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு நாங்கள் எந்த இலவசமும் கொடுக்க மாட்டோம், ஆனா கல்வியை நாங்கள் உங்களுக்கு இலவசமா தருவோம். ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் இலவசமா தர்றோம் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது மருத்துவத்தை நாங்கள் உங்களுக்கு இலவசமா தர்றோம் அப்படின்னு சொல்லுது. அது எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ஒரே மாதிரியான மருத்துவத்தை நாங்கள் இலவசமா தருவோம் அப்படின்னு naamtamilarkatchi தன்னுடைய ஆட்சி வரைவுல சொல்லுது. மருத்துவத்தை ஏன் அரசு இலவசமா கொடுக்குறேன்னு சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்பரேட் கொட்டத்தை அடக்குவதற்காகத்தான். நீங்க 40 வருஷத்துக்கு முன்னாடி நீட் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நீட் படிக்காத அந்த மருத்துவர்கள் நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதுக்கப்புறமா மருந்து கொடுக்கணும். இந்த நோய் ஏன் வந்துச்சு, இந்த நோய் என்ன, எந்த நோயை வந்து லீட் பண்ணிருக்கு, இவர் உடம்புல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நோயாளி சொல்லாமலே டாக்டர் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா நோயாளிகிட்ட உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்டு அதற்கு ஒரு தீர்வை சொல்லுகிற மருத்துவர்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. இன்னைக்கு நீட்டு தேர்வு எழுதி பாஸ் பண்ணி பணம் கொடுத்து டாக்டர் ஆகிறதுங்கிறது ஒரு கௌரவமான விஷயமா மாறி, பணம் கொடுத்து டாக்டரா மாறி அந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் தங்கள் பிள்ளைகள் படித்து முடிச்சிட்டு வந்த உடனே அவனுக்கு ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுத்து அந்த மருத்துவமனையில் MBBS படிச்சுட்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை வேலைக்கு வச்சு அந்த மருத்துவமனைக்கு வாங்குற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த மருத்துவமனை கட்டுறதுக்கான பணம், அந்த மருத்துவமனையில் வைப்பதற்கு வாங்கப்பட்ட மிஷினரிஸ், அந்த மருத்துவமனையில் வேலை செய்கிற டாக்டர்ஸு, அந்த மருத்துவமனையில் வேலை செய்கிற நர்சஸ்ஸு, வார்டு பாய், இவங்க எல்லாருக்குமான சம்பளம், இது எல்லாத்தையும் நோயாளிகளிடம் இருந்து பிடுங்க வேண்டிய தேவை அந்த மருத்துவமனைக்கு. இதுலயும் நம்முடைய மனநிலை இன்னொரு பக்கம் என்னவா இருக்குன்னா, அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, சிறந்த மருத்துவத்தை, ஆகச்சிறந்த மருத்துவர்களை முறையா அரசு கண்காணித்து அவர்களை செயல்பட வைக்காம இருக்கிறதுனால மக்களுக்கு அரசு மருத்துவமனைகள் மீதான நம்பிக்கை இல்லாம போகுது. இப்ப ஐயா மதிப்புக்குரிய நல்ல கண்ண ஐயா அவர்கள், அவங்களுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 101 102 ஆகுது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சுன்னா இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில தான் அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து மருத்துவம் எடுத்துக்கிறார், மருத்துவம் பார்த்துக்கிறார். எந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போன போது எப்படி வந்து அப்போலோ மருத்துவமனைக்கு ஜெயலலிதா அம்மா போனாங்க, காவேரி மருத்துவமனைக்கு இவங்க கருணாநிதி அவர்கள் போனாங்க, இது போல தனியார் மருத்துவமனைகளில் வந்து அவங்க எல்லாம் அனுமதிக்கப்பட்டாங்க. ஆனா நல்லகண்ண ஐயா அரசு மருத்துவமனையில தான் அவர் வந்து அனுமதிச்சு அவர் வந்து தனக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறார். அதுபோல இருக்கிற அரசு மருத்துவமனைகள் தூய்மையாகவும் உண்மையாக அவர்களுக்கு மக்களுக்கு சேவை செய்கிற மனநிலையோடு அங்கு வேலை செய்கிற மருத்துவர்கள் இல்லாதனாலையும் அதை அரசு முறையா கண்காணிக்காதனாலையும் தான் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு கொள்ளை கும்பலாக இன்னைக்கு மாறி இருக்கு. இல்லாத நோயெல்லாம் இருக்கிறதா சொல்லி அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஆகவே என் அன்பான தமிழகத்திலே வாழுகிற மக்களே, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு மிகச் சரியான மருத்துவத்தை கொடுக்கும். அதே மாதிரி இது போல உங்களை எந்த சோதனையும் செய்யாம உள்ள போனவுடனே என்ன பண்ணுது, எனக்கு வந்து வயிற்று வலிக்குது, எனக்கு தலையை வலிக்குது, எனக்கு வாந்தி வருதுன்னு சொன்ன உடனேயே இந்த டெஸ்ட் எடுங்க அந்த டெஸ்ட் எடுங்கன்னு எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் உங்களிடம் கொள்ளையடிக்க முயற்சி செய்கிற கொள்ளை கும்பல். அவர்கள் உங்கள் நோயை தீர்க்கிற மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். முடிந்தவரை இந்த அரசு மருத்துவமனையில நீங்க போய் மருத்துவரை பார்த்து அந்த அரசு மருத்துவமனைகளை பயன்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். தமிழ்நாடு அரசு என்பது உண்மையாகவே இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அரசு மருத்துவமனைகளை சரி செய்து அரசு மருத்துவர்களை முறையாக வேலை செய்ய வச்சு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.